அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். சென்ற காணொளியில் சூப்பர் thanks வழங்கிய நாகராஜன் கோவிந்தராஜன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். நாம் இன்று காணவிருப்பது முதலாவதாக பிறந்த பெண்ணுக்கும் முதலாவதாக பிறந்த ஆணுக்கும், அதாவது தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்யலாமா என்பது பற்றி சரியான காரணங்களை நாம் காண இருக்கிறோம். அதாவது பெரும்பாலான பெற்றோர்களுக்கு தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்தால் ஏதோ பெரிய ஆபத்து வந்து விடுவது போல ஒரு எண்ணத்தை இடையில் வந்தவர்களால் விதைக்கப்பட்டு விட்டது. ஜோதிடத்தை நமக்கு வழங்கிய ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் பெரும்பாலும் நல்ல நோக்கத்தோடு ஒரு அற்புதமான ஜோதிட கலையை நமக்கு வழங்கி சென்றார்கள். இடையில் சிலர் தனிப்பட்ட சுயநலத்திற்காக அவரவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சில நம்பிக்கைகளாக நமக்கு திணித்து வைத்து விட்டனர். அது காலப்போக்கில் அந்த நம்பிக்கைகளால் பலரது வாழ்க்கையில் திருமணம் தடைபடுவதற்கு அது ஒரு காரணமாகிவிட்டது. அதுபோன்ற பழமைவாத நம்பிக்கைகளை இன்றைய நவீன உலகில் நாம் தகர்த்தெறிய வேண்டும். அது மாதிரி காரியங்கள் பரிகாரங்களுக்கு தேவைப்படும். பல்வேறு நபர்களுடைய திருமணங்கள் தடைபடுகிறது. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், காசி தோஷம், இப்படி பல்வேறு தோஷங்களை அடுக்கிக் கொண்டே போய் மக்களை பயமுறுத்தி அதனால் பெரிய கேடு விளைவிப்பது போல ஒரு சம்பவங்களை சித்தரித்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் திருமணங்கள் கேள்விக்குறியாகி விடுகின்றன. எனவே மெல்ல மெல்ல இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த காசி தோஷம், இந்த தலைச்சனுக்கு தலைச்சன் கட்டுவது ஆபத்து என்கின்ற தோஷம், இதையெல்லாம் நாம் காலப்போக்கில் மக்களுக்கு புரிய வைத்து இன்றைய நிலவரத்தில் பெரும்பாலானோருக்கு திருமண தடை, அதனால் பெற்றோர்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். நமக்கே அதை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வேதனையாக உள்ளது. அதனால் இன்றைய தலைப்பில் நாம் தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்யலாமா என்பது பற்றி மிக அழகாக தெளிவாக நாம் உணர வைக்கப் போகிறோம். அதாவது அந்த காலத்தில் படிப்பறிவில்லாத காலம், பெண்களை வீட்டை விட்டு பெரும்பாலும் வெளியே அனுப்ப மாட்டார்கள். குறைஞ்சபட்சம் உள்ளூரில் 5ஆம் வகுப்பு வரை அல்லது 8ஆம் வகுப்பு வரை தான் படிக்க வைப்பார்கள். நகரத்திற்கு படிக்க செல்ல அனுப்ப மாட்டார்கள். ஆண்களோடு பெரும்பாலும் பழக விட மாட்டார்கள். மிகவும் கண்டிப்பாக பெண் குழந்தைகளை பெற்றார்கள். அந்த பெண்களை திருமணம் செய்ய முடிப்பவர்கள் பெண் பார்க்க வீட்டிற்கு சென்றால் பெண்ணை காட்ட மாட்டார்கள். ஒரு குடத்தை எடுத்து இடுப்பில் வைத்து கொண்டு அந்த பெண் வாய்க்காலுக்கு செல்வாள். அப்போதுதான் மணமகன் வீட்டார் அந்த பெண்ணை பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஊரில் ஏதாவது திருவிழா நடக்கும். அப்போது அந்த பெண்ணை அவரது பெற்றோர் திருவிழாவிற்கு அழைத்து செல்வார்கள். அந்த இடத்தில்தான் மணமகனும் மணமகன் வீட்டாரும் பெண்ணை பார்த்து கொள்ள வேண்டும். திருமணம் நிச்சயிக்கப்பட்டு 2 மாதங்கள் அல்லது 3 மாதங்கள் கழியும் வரை கூட அந்த மணமகன் தனக்கு உறுதி செய்த மணமகளை சந்தித்து பேச முடியாது, பார்க்க முடியாது. அதுபோல பல்வேறு கட்டுப்பாடுகளோடு அந்த காலத்தில் பெண் குழந்தைகளை வளர்த்தார்கள். அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் தவறானது என்றாலும் அந்த காலத்து பெற்றோர்கள் தன் பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கம் பாராட்டுக்குரியது. அவ்வாறு வளர்த்து ஆணோடு பழக முடியாத, தனக்கு உறுதி செய்யப்பட்ட மணமகனோடு பழக முடியாத, வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைத்து வளர்த்த பெண் குழந்தைக்கு திருமணம் ஆகின்றது. ஆகும்போது அந்த பெண் குழந்தை தன் கணவனிடம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணைவிடம் முதன் முதலாக பேசும்போது, முதன் முதலாக பழகும்போது, முதலிரவின் போது அவளுக்கு இருக்கின்ற கூச்சம், அச்சம், நாணம், வெட்கம் அனைத்தையும் அவள் தொடர்ந்து தன்னுடன் வைத்து கொண்டுதான் அந்த ஆணுடன் பழகுகிறாள். தனக்கு திருமணம் செய்த ஒரு கணவனோடு அந்த பெண் முதலிரவில் ஒருவித அச்சத்தோடு, அதாவது அந்த ஆணும் பெண்ணும் தங்களை புரிந்து கொள்ளாமல் பழகுகின்ற முதலிரவு. ஒரு ஆணும் பெண்ணும் தங்களை பற்றி முழுமையாக அறியாமல் ஒருவருக்கொருவர் ஒருவித அச்ச உணர்வோடு பழகி கூடி கழித்த முதலிரவில் பிறந்த குழந்தை தலைச்சன் குழந்தை. அந்த மாதிரி பயத்தில் ஒருவரை ஒருவர் புரியாமல் பிறந்த அந்த முதல் குழந்தைக்கு மதிநுட்பம் குறைவாக இருக்கும், செயல்திறன் குறைவாக இருக்கும், ஒரு துணிச்சல், ஒரு வேகம் போன்றவை இருக்காது. மந்தகதியில் உள்ள குழந்தையாக அந்த குழந்தை பிறக்கும். அதற்கு காரணம் அவர்கள் முதலிரவில் பழகிய நிலைதான் காரணம்.
இன்று அப்படி இல்லை. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு பெண் பார்த்தவிடனே பேசிவிடுகிறார்கள். நிச்சயிக்கப்பட்ட பிறகு திருமணம் முடியும் வரை அவர்கள் அலைபேசியோடு தான் தூங்குகிறார்கள், அலைபேசியோடு தான் உணவருந்துகிறார்கள். அந்த அலைபேசி இருந்து விட்டால் போதும். நிச்சயிக்கப்பட்ட ஆணும் பெண்ணும் இருவரும் கூடி களிப்பாடி தங்களை ஒருவருக்கு ஒரு புரிந்து கொள்ளச் செய்து ஒருவருடைய குணாதிசயங்களை சொல்லி நன்கு பழகி விடுகிறார்கள். அலைபேசியை வாங்கி கொடுத்தவர்கள் வேதனைப்படுவார்கள். பையன் சாப்பிட வர மாட்டேங்கிறான், பொண்ணு சாப்பிட வர மாட்டேங்குது, மாப்பிள்ளைகிட்டே பேசிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி புளிச்சு போயிடும் நமக்கே. அவ்வளவு தூரம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு ஆணும் பெண்ணும் தங்களை நன்றாக புரிந்து கொள்ள போதிய கால அவகாசத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அப்போது அவர்கள் முதலிரவில் கூடி பிறக்கும் குழந்தைகளுக்கு இருவரும் தங்களை புரிந்த குழந்தைகள் பிறக்கும். அப்பாவும் அம்மாவும் தங்களை நன்கு புரிந்து அறிந்த குழந்தைகள் பிறக்கும். அந்த காலத்தில் பெண்களை பூட்டி வைத்த காலம், பெண்கள் மீது ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சூழல் அன்றைய காலகட்டம் அப்படி. அது படிப்பறிவில்லாத காலம். இன்றைய நவீன காலத்தில் முதலிரவில் கூடுகின்ற ஆணும் பெண்ணும் தங்களை நன்கு புரிந்து கொண்டு பழகி கொண்டு தான் முதல் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அந்த குழந்தைகள் அறிவு சூன்யமாக போக வாய்ப்பில்லை. எனவே தலச்சனுக்கு தலச்சன் என்பது பழமைவாதம், பழமைவாத பயம். அதை வைத்துக்கொண்டு இன்றும் பிழைப்பு நடத்தக்கூடாது. அதனால் தலச்சனுக்கு தலச்சன் இன்றைய தலைமுறையில் கட்டி வைத்தால் பெரும் கேடு எதுவும் விளைவதில்லை. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் அந்த குழந்தைக்கு ஏற்படுவதில்லை. அதனால் பெற்றோர்கள், இதை காணும் பெற்றோர்களும் மற்றோர்களும் நிறைய தடைகள், தலச்சனுக்கு தலச்சன் கட்டக்கூடாது, மூல நட்சத்திரம் கட்டக்கூடாது, ஆயில்யம் கட்டக்கூடாது, ராகுகேது கட்டக்கூடாது, இப்படி சொல்லி சொல்லி திருமண தடைகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களே, முதலில் நீங்களே கற்பனை செய்து இதனை புரிந்து கொண்டு இந்த தோஷங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஒரு ஆணும் பெண்ணும் மனப்பூர்வமாக புரிந்து கொண்டு அனுசரித்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். காலம் கடத்த வேண்டாம். தலச்சனுக்கு தலச்சன் திருமணம் செய்வதால் எந்தவித பாதிப்பும் வராது. அது அந்த காலகட்டத்தில் வந்தது உண்மை. எனவே திருமண தடைக்கு தலச்சனை தலச்சன் கட்டுவது திருமண தடையாக இருக்கக்கூடாது. அதனால் இந்த காணொளி வெளியான பிறகு கண்டவர்களும் மற்றவருக்கு பகிருங்கள். அதனால் நிறைய திருமணங்கள் நடைபெறட்டும். ஏன்னா பெற்றோர்கள் மிகவும் கவலையுடன், பெண் கிடைப்பதே பெரிதாக உள்ளது, திருமணம் நடப்பதே அரிதாக உள்ளது. எனவே இது போன்ற தடைகளை நாம் ஒவ்வொன்றாக உடைத்தெறிந்து நவீன காலத்துக்கு மாறி நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்து அவர்கள் மங்களகரமாக நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து நல்ல முறையில் வாழ வேண்டும். இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்க, லைக் செய்க, உங்களுடைய விமர்சனங்களை எழுதுக, மற்றவர்களுக்கு பகிருங்கள். இது பலருக்கும் பலனளிக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.